1 கொரிந்தியர் 4:13. தூஷிக்கப்பட்டு வேண்டிக்கொள்ளுகிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நற்குணங்கள், கொள்கைகள், நடந்து கொள்ளும் முறை, ஒழுக்கம் ஆகிய விஷயங்களில் நமக்கென்று ஒரு தரத்தை கொண்டிருக்கும் போது அந்த தரத்திலிருந்து இறங்கி போக தூண்டும் சோதனைகளில் வெற்றி பெற நாம் கவனமாய் இருக்க வேண்டும். பல நேரங்களில் மற்றவர்கள் தரக்குறைவாக நடந்து கொள்ளும் போது நம்முடைய உணர்வுகள் நம்மையும் அதுபோல தரக்குறைவாக செயல்பட தூண்டும். உதாரணமாக, ஒருவர் நம்மை தரக்குறைவாகவோ அல்லது மட்டந்தட்டியோ பேசும்போது நான் ஏன் அவரை கனப்படுத்தி பேச வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இயல்பாகவே வரும். இது போன்ற சிந்தனைகள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு தவறை இன்னொரு தவறை கொண்டு சரி செய்துவிட முடியாது. அது சேற்றை கொண்டு சேற்றை கழுவ முயற்சிக்கும் செயலாகும். இதனால் நமக்கும் அவர்களுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு தங்களுடைய செயல்பாடுகளை உதாரணமாக எழுதுகிறார். எனவே நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நமக்குள் இருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய குணமே நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும். அதுவே நாம் அவருடைய பிள்ளைகள் என்பதை வெளிப்படுத்தும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.